Welcome back to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஏன்னா நாட்டுக்கோழி வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நாட்டுக்கோழியை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வாரத்தில் ஒரு முறையாவது நாட்டுக்கோழி எடுத்து சமைச்சு சாப்பிடுங்க. நம்ம கடையில் போய் சாப்பிட்றோம், அதை விட நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த கறிக்கு அளவாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு சேர்க்குறதுனால கறி சீக்கிரம் வெந்துடும். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. சமையல், ஆரி ஒர்க், எம்ப்ராய்டரிங், டெய்லரிங் இதை பற்றின எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. குக்கரை மூடி ஒரு 10 விசில் விட்டு அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க. இதே நாட்டுக்கோழி குழம்ப விறகடுப்பில் மண் சட்டியில் சமைச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கறி அரை வேக்காடு வெந்துருச்சுங்க. இதில் ஈரல் துண்டுகள் இருக்கும். அதை நான் தேடி கண்டுபிடிச்சி அந்த ஈரல் நான் எடுத்துருவேன். எடுத்து நானும் என் வீட்டுக்காரும் அதை ஆள் கொண்டா சாப்பிடுவோம். அது அவ்வளோ நல்லாயிருக்கும். ஈரல் சீக்கிரம் வெந்துடும். நம்ம குக்கரில் வேறு வச்சுருக்கோம், அதனால் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கையில் பிச்சாலே அது வந்துடும். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதில் மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டிருக்கனால இதை அப்படியே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி வதக்கிக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சின்ன வெங்காயம், பல்லாரி, தேங்காய், தக்காளி, மல்லிச்செடி, கருவேப்பிலை இதெல்லாம் நான் கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம எண்ணெயில் சின்ன வெங்காயமும் பல்லாரியும் மல்லிச்செடியும் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம சின்ன வெங்காயம் தாங்க சேர்க்கணும், அதான் குழம்பு நல்லாயிருக்கும்.
நான் கொஞ்சம் பல்லாரியும் சேர்த்துக்குவேன். அது மாதிரி நாட்டுக்கோழி குழம்புனா நீங்கள் நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். அதுதான் உடம்புக்குமே நல்லது. குழம்புமே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டுக்கோழி குழம்ப சூடாக ஒரு டம்ளரில் ஊற்றி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி குடிப்பாங்க. ஒரு சிலருக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதுவுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும்னா நீங்கள் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கிரும். வெங்காயம் லைட்டாக வதங்கிருச்சுங்க. நம்ம ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் லவங்கம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
ஒரு சிலர் வந்து தேங்காவை பச்சையாக அரைச்சி குழம்புல சேர்த்துக்குவாங்க. நம்ம தேங்காயை வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து வதக்கி சேர்க்கும்போது உங்களுக்கு குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தேங்காய் வதங்கிருச்சுங்க. தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கு பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. அரைச்சாச்சுங்க. இப்போ மசாலா தூள், சிக்கன் மசாலா, தனி மிளகாய் தூள், மல்லித்தூள் நம்ம வேக வச்ச நாட்டுக்கோழியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. 5 நிமிஷம் நல்லா கறி வந்து வேக விட்டுறலாங்க. அப்போ தான் மசாலா தூள் கறியில் வந்து நல்லா இறங்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயம், தக்காளி, தேங்காய் வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம். அந்த மசாலாவை நம்ம கறியோடு சேர்த்து உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு காரம் பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா திருப்பி ஒருக்க போட்டு கலக்கி விட்ருங்க. நாட்டுக்கோழி குழம்புனா கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கணும். அப்போ தான் நம்ம சாதத்தோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டு மூடி வெயிட் போட்டுடலாம். ஏற்கனவே நம்ம 10 விசில் விட்டுருக்கோம். ஒரு 7-8 விசில் விட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். KS sweet home சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.